தென்காசி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டம் அறையில் வருவாய்த்துறை அமைச்சர் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் அதிரடியாக பேட்டியளித்தார். தமிழக முதல்வர் ஆணைக்கிணங்க இன்று மாவட்டத்தில் உள்ள அனைத்து அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் வானொலி மையம் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது காட்டியும் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் அனைத்து துறை அதிகாரிகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவையான உதவிகளை அனைத்து துறை அதிகாரிகளும் களத்தில் நின்று உயிர் சேதம் இல்லாமல் மக்களை பாதுகாக்க வேண்டும். மக்களுக்காக தேவையான திட்டங்களை உடனடியாக செய்து தர வேண்டும். மக்களை பாதுகாக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர் கடல் கிஷோர், மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயச்சந்திரன், மாவட்ட செயலாளர் பொறுப்பு ஜெயபாலன், மாவட்ட கண்காணிப்பாளர் அரவிந்த், மாவட்ட திட்ட அலுவலர் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
அந்த போனுக்கிட்ட ஒரு பக்கம் அடிச்சு.
போட்டோ எடுத்து குரூப்பில் வேண்டா. ஏதோ குரூப்பில் போட்டுக்க.